ஹாய், பாசிப்பருப்பு வச்சு ரொம்பவே சூப்பரான பன் தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்து ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு காஞ்ச மிளகா, ஊற வச்ச பாசிப்பருப்பு, கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சமாக சீரகம் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சதை ஒரு பவுலுக்கு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட் இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக தேங்காய், மூணு ஸ்பூன் தேங்காய், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. ஒரு பல்லாரி அந்த மாதிரி கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நான் ஒரு பேனில் ஒன்றரை கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். மேலே கொஞ்சம் எண்ணெய் இல்லை நெய் ஊற்றுறதுனா கூட ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ஒரு பக்கம் நல்லா மூடி போட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமே நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமே நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் எந்த சட்னி கூட வச்சுனாலும் சர்வ் பண்ணிக்கலாம். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி.